பனித்துறைகள் செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல் உங்களுடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு உலக போர் நடந்து கொண்டிருந்த சமயம் அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்த ஒரு படைக்குழுவின் தலைவருக்கு அமெரிக்க ராணுவ அதிகாரியிடமிருந்து ஒரு கட்டளை பிறந்தது அது என்னவென்றால் என்பதுதான் அவர்களுடைய தங்களுடைய உயிர பணையம் வைத்து நாசி படையின் ராணுவ ரகசியம் அடங்கிய வரைபடத்தை திருடி அமெரிக்க ராணுவத்திற்கு அனுப்பியிருந்தனர் அதில் அந்த பிரெஞ்சு பட்டணத்தின் நாசி படையினர் எங்கெல்லாம் தங்கள் படையை நிறுத்தி இருக்கிறார்கள் எங்கெல்லாம் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன என்ற தகவல்கள் இருந்தன இந்த ராணுவ படை வீரர்கள் அனைவருக்கும் அந்த வரைபடத்தை கொடுத்து அதை நன்றாக மனப்பாடம் செய்ய சொல்லியதோடு யுத்தத்திற்கு போகும் அதிலிருந்து ஒரு பரீட்சையும் நடத்தினார் படை வீரர்கள் அனைவரும் அந்த பரீட்சையில வெற்றி பெற்றனர் பரீட்சையில மட்டுமல்ல அந்த யுத்தத்திலும் வெற்றி பெற்றனர் இந்த சம்பவம் நடந்து முப்பது ஆண்டுகளுக்கு பின் ஒரு ஆராய்ச்சியாளர் தன்னுடைய ஆராய்ச்சி குழுவில் இருந்தவர்களுக்கு அதே வரைபடத்தை கொடுத்து மனப்பாடம் செய்யுமாறு கூறி முடிவுல பரிட்சையும் என்னவென்று ஆராய்ந்ததுல அந்த வரைபடத்தை எந்த நோக்கத்தோடு படித்தாங்க என்பதுதான் இரு குழுவுக்கும் இருந்த வித்தியாசம் படைவீரர்கள் தங்கள் ஜீவனுக்காக படித்தாங்க ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் ஆராய்ச்சிக்காக படித்தாங்க நம் வேதாகமத்தை நாம் தினமும் படிக்கிறோம் ஆனால் ஏன் படிக்கிறோம் நம் ஜீவனுக்காகவா அல்லது வெறும் ஆராய்ச்சிக்காகவா நாம் பிழைத்திருப்பதே தேவனுடைய வார்த்தையினால் தான் என்ற உணர்வோடு வேதம் வாசித்தால் நமக்கு அது ஜீவனை கொடுக்கும் இல்லையே வெறும் அறிவை மட்டுமே கொடுக்கும் பரீட்சையில தோல்வி அடைவோம் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது கூறுகிறது எனவே வேதத்தை நாம் உண்மையோடு படிப்போம் வேதத்தை நமக்காக அனுதினமும் படிப்போம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் இந்த நாள் உங்களுக்கு இனி நல்லா இருக்கட்டும் யாவருக்கும் ஓய்வினால் நல்வாழ்த்துக்கள்